Foodathon four point O உணவு வீணாவதை நிறுத்த ஆயிரம் பேர் ஓடினர். Chennai, செப்டம்பர் இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை Chennai நகரம் அர்ப்பணிப்பு மற்றும் ஊக்கத்தின் ஓர் அற்புதமான தருணத்தை கண்டது. ஆயிரக்கணக்கான ஓட்டப்பந்தய வீரர்கள், தன்னார்வலர்கள், சமூக சேவை அமைப்புகள், கார்ப்பரேட் குழுமங்கள் மற்றும் உடற்பயிற்சி ஆர்வலர்கள் அனைவரும் Foodathon ஃபோர் பாயிண்ட் ஓவில் ஒன்றிணைந்து உணவை பாதுகாப்போம், பசியை தீர்ப்போம், பூமியை காப்போம் என்ற ஒற்றை குறிக்கோளுடன் ஓடினர். இரண்டு கிலோமீட்டர், ஐந்து கிலோமீட்டர், பத்து கிலோமீட்டர், பதினாறு கிலோமீட்டர் எனும் பல்வேறு பிரிவுகளில் பங்கேற்றவர்கள் உணவை வீணாக்காமல் பயன்படுத்துதல், நிலைத்த வாழ்க்கை மற்றும் சமூக பொறுப்பு என்ற செய்திகளை எடுத்துச் சென்றனர். விழாவின் போது சமூக அமைப்புகள் நடத்திய ஸ்டால்கள், விழிப்புணர்வு மூலைகள் மற்றும் தன்னார்வலர்களின் நிகழ்ச்சிகள் அனைவருக்கும் சிறிய செயல்கள் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும் என்பதை நினைவூட்டின. ஒரு ஓட்டம் ஒரு உணவு உறுதி Foodathon ஃபோர் பாயிண்ட் ஓவின் சிறப்பு அம்சமாக Run for a Meal உறுதி எடுக்கப்பட்டது. ஒவ்வொரு பதிவுக்கும் ஐந்து கிலோ மளிகைப் பொருட்கள் தேவையுள்ள குடும்பங்களுக்கு வழங்கப்பட்டது. இதனால் ஒவ்வொரு ஓட்டப்பந்தய வீரரின் பங்களிப்பும் உணவு குறைவில் இருக்கும் சமூகங்களுக்கு நேரடியாக ஆதரவானது. விழாவில் பங்கேற்ற சிறப்பு விருந்தினர்கள்: சோழிங்கநல்லூர் எம்எல்ஏ திரு எஸ் அரவிந்த் ரமேஷ், திரு சுரேஷ் ஆடே, டிசைனேட்டர் ஆபீசர், செங்கல்பட்டு, திரு கார்த்திக் குமார் பி, மனிதவள தலைவர், ஃபுட் ஹப் ஆட்சி குழுமம், Savera Industries Limited Vice President and G M Operations, R J Deena, founder, Salt Iodine, creative consultant, Thiru Vimal Kumar, Lead Corporate Service and C S R, Lennox Indian Technology Centre, Thiru Vimal Kumar, Lead Corporate Services and C S R, Lennox India Technology Centre, Thiru Shankar Mahalingam, Global Lead Community Outlet, First Source. இவர்கள் பேசிய போது வலியுறுத்தியதாவது: Foodathon ஒரு ஓட்ட போட்டி மட்டுமல்ல, இது ஒரு சமூக இயக்கம். இன்று ஓடிய ஒவ்வொருவரும் உணவு வீணாவதை நிறுத்த வேண்டும் என்ற செய்தியை எடுத்து செல்கிற தூதுவர்கள். இயக்கத்தின் தொடர்ச்சி கடந்த எட்டு ஆண்டுகளாக No Food Waste Chennai Region India முழுவதும் கோடிக்கணக்கான உணவுகளை மீட்போம், தேவையுள்ளோருக்கு வழங்கியும் வருகிறது. திருமணங்கள், நிகழ்வுகள், உணவகங்கள் போன்ற இடங்களில் மீதமுள்ள உணவுகளை சேகரித்து வழங்கும் இந்த முயற்சி Foodathon ஃபோர் பாயிண்ட் ஓ மூலம் மேலும் வலுவடைந்தது. பங்கேற்பாளர்கள் பந்தயத்தை நிறைவு செய்த போது அவர்கள் வெறும் ஓட்ட வீரர்களாக அல்லாது பசியற்ற, வீணாக்கமற்ற எதிர்காலத்தின் தூதுவர்களாக நிறைவு கோட்டை கடந்து சென்றனர். நோ ஃபுட் வேஸ்ட் பற்றி இரண்டாயிரத்தி பதினான்கில் தொடங்கப்பட்ட நோ ஃபுட் வேஸ்ட் உணவு மீட்பு மற்றும் பசியை ஒழிக்கும் நோக்கத்துடன் செயல்படும் சமூக நிறுவனம்.
மீதமுள்ள உணவை சேகரித்து பசியால் தவிக்கும் மக்களுக்கு வழங்குவதன் மூலம் பல நகரங்களில் உணவு வீணாவதை குறைக்கும் சமூக இயக்கத்தை உருவாக்கியுள்ளது.